அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் பல வருட துஆவையும் ஒரே நாளில் கபூலாக்கி தரக்கூடிய ஒரு பலமான ஒரு திருக்குரானுடைய ஒரு வசனத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த ஒரு வசனத்தை மட்டும் 7 தடவை ஓதிட்டீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ், அடுத்த 2 மணி நேரத்திற்கு பிறகு பாருங்கள், நீங்கள் நினைக்கக்கூடிய காரியத்தில் அல்லாஹ் உங்களுக்கு சந்தோஷமான செய்தியை சொல்லுவான். நீங்கள் கேட்குற விஷயத்தில் அல்லாஹ்வினுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் யாரெல்லாம் இந்த வசனத்தை ஓதி கை ஏந்துவாங்களோ அவங்களுடைய கையை அல்லாஹ் தஆலா வெறும் கையாக விடவே மாட்டான். இந்த வசனத்தை ஓதுறவங்களுக்கு அல்லாஹ் தனிப்பட்ட பெரும் பாக்கியத்தையே கொடுக்கிறான். அப்படிப்பட்ட வசனம் என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுதான் சூரா ஆல இம்ரான்ல இடம்பெறக்கூடிய சிறந்த 2 வசனங்கள். குல் இன்னல் ஃபலல பியதில்லாஹி யுஅதீஹி மை யஷாஉ வல்லாஹு வாசிஉன் அலீம் யஹ்தஸ்ஸு பிரஹ்மதிஹி my யஷாஉ வல்லாஹு துல் ஃபல்லில் அலீம். இதனுடைய பொருள், நபியே நீர் கூறும் பெரும் பாக்கியம் நிச்சயமாக அல்லாஹ்வின் கையில் தான் இருக்கின்றது. அதனை அவன் தான் விரும்பியவர்களுக்கே கொடுக்கின்றான். அல்லாஹ் மிக விசாலமானவனும் நன்கறிந்தவனுமாக இருக்கின்றான். அல்லாஹ் தான் விரும்பியவர்களை தன் அருளுக்கு சொந்தமாக்கிக் கொள்கிறான். அவன் மகத்தான கொடையாளியாகவும் இருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வசனத்தை ஓதுறதுக்கே நம்ம பாக்கியம் செஞ்சிருக்கணும். எப்படிப்பட்ட வசனம் பாருங்க. அல்லாஹ் தஆலா விரும்பியவங்களுக்கு அருளை கொடுக்கறானாம், அவன் சொந்தமாக்கிக்கிறானாம். இன்னும் இந்த ஒரு வசனத்துல அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய பெயர்கள் இருக்கு. வாசியுன், அலீமுன், அலீம் போன்ற சிறந்த அல்லாஹ்வினுடைய பெயர்கள் இருக்கு. அதை கொண்டு கேட்கும்போது அல்லாஹ் விசாலமானவனாய் இருந்து நம்மளுக்கு பெரும் கொடையை கொடுக்குறான். ஏன்னா அல்லாஹ் மிகப்பெரிய கொடையாளனாகவும் இருக்கிறான். எனவே இந்த வசனத்தை நம்பிக்கையோட இன்ஷா அல்லாஹ் நீங்கள் 7 முறை ஓதுங்க. அதுவும் மக்ரீபுக்கு பிறகு, இன்னும் துஆ கபூல் ஆகக்கூடிய நேரத்தில், இன்னும் தஹஜ்ஜத்தில் ஓதுனீங்க அப்படின்னா இன்னும் இன்னும் சிறப்பு. அல்லது அவசர தேவையில் இருக்கீங்க, அல்லாஹ்வினுடைய உதவி உடனே கிடைக்கணும், பண உதவியை நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்கோம், கடன் கொடுத்தவங்க கேட்குறாங்க, திரும்ப செலுத்துறதுக்கு எங்ககிட்ட போதிய அளவு பணம் இல்லை, உடனே கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த வசனத்தை இப்போவே கூட நீங்கள் 7 முறை ஓதிட்டு கையேந்துங்க. அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேட்டிங்க அப்படின்னா உங்களுடைய கையை அல்லாஹ் தஆலா வெறும் கையாக விடவே மாட்டான். ஏந்திய கைகள் இரண்டு கைகள் பிரிவதற்கு முன்பாக இதனுடைய நற்செய்தியை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். நீங்கள் கண்கூடாக உணர முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எப்படிப்பட்ட சோதனையில் இருந்தாலும், எவ்வளவு கவலையில், எவ்வளவு தனிமையில் இருந்து வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனையை அனுபவிச்சுட்டு இருந்தாலும் இந்த வசனத்தை நீங்கள் கையில் எடுங்க. திருக்குர்ஆனுடைய ஒவ்வொரு வசனமும் நமக்கு ஒரு அருமருந்து தான். நம்முடைய அத்தனை பிரச்சனைகளுக்குமே இதில் தீர்வு இருக்குது. அனைத்து தேடல்களுக்கும் இதில் தீர்வு இருக்குது. அனைத்து துஆக்களுக்கும் பதில் தரக்கூடிய வகையில் இதில் நிறைய பொக்கிஷங்கள் இருக்குது. அதில் ஒரு பொக்கிஷம் தான் இந்த வசனம். ஏன்னா இதனுடைய அர்த்தத்தை நீங்கள் பாருங்கள். அல்லாஹ் விசாலமானவனாக இருக்கிறான், நமக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை எல்லாம் கொடுக்கிறான் அவன் நாடியவங்களுக்கு. அந்த நாடியவங்களில் நம்மளும் இருக்கணும் அப்படின்னா அல்லாஹ்விடத்தில் நம்ம நெருங்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இது போல் நல்லமல்கள் மூலமாக அன்றாடம் நம்ம நெருங்கும் போது கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நம்ம மேலே பிரியம் கொண்டு நம்முடைய வாழ்க்கையவே மாற்றி அமைப்பான். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையை விதியை மாற்றக்கூடிய சக்தி அல்லாஹுடைய கையில் தான் இருக்குது. நம்ம கேட்டால் மட்டும்தான் அது மாறும். நம்முடைய துஆவிற்கு தான் அந்த சக்தி இருக்குது. விதியை மாற்றக்கூடிய சக்தி நம்முடைய துஆவுக்கு தான் இருக்குது. எனவே துஆக்களை அதிகப்படுத்துங்க. உங்களுடைய விதி எப்படி மாறணும் அப்படின்னு நினச்சாலும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இது எனக்கு கிடைக்காது, இதற்கு எனக்கு தகுதி இல்லை, இது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது, இதை அடையிற அளவுக்கு எனக்கு சக்தி இல்லை, தெம்பு இல்லை, நம்பிக்கை இல்லை அப்படின்னு உங்களுக்கு நீங்களே இந்த முடிவெல்லாம் நீங்கள் கட்டவே வேணாம். உங்களுக்கு எது வேணுமோ, எப்படிப்பட்ட வாழ்க்கை வேணுமோ நீங்கள் கேளுங்க. கேட்டால் கண்டிப்பாக அல்லாஹ் தருவான். வேற யார் நமக்கு கொடுக்க முடியும்? கேட்டால் யார் கொடுப்பானோ அவன்கிட்ட தான் நம்ம கேட்குறோம். அதனால் நம்பிக்கையோட கேளுங்க. உங்களுக்கு சொந்த வீடு இல்லையா, அல்லாஹ்விடத்தில் கேளுங்க, அல்லாஹ் தருவான். உங்ககிட்ட பணம் இல்லையா, செல்வாக்கா வாழணுமா, அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. கடன் அடையணுமா, அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. எல்லாருக்கும் அல்லாஹ் பெரிய வாழ்க்கையை கொடுத்துருக்கான், ஆனால் எனக்கு இதெல்லாம் தரமாட்டான் அப்படின்னு நீங்கள் இனிமேல் நினைக்கவே வேணாம். அமல்களை கொண்டு அல்லாஹ்விடத்தில் அதிகம் நெருங்குங்க. அதுவும் தஹஜ்ஜத்தை நீங்கள் கடைப்பிடிங்க. அதில் இது போல சிறந்த அமல்களை, சிறந்த ஆயத்துக்களை, சிறந்த திக்ருகளை தேர்ந்தெடுத்து நீங்கள் ஓதி பாருங்க. அல்லாஹ் தஆலா வெறும் 40 நாட்களில் 40 தஹஜ்ஜத்தில் உங்களுடைய விதியை மாற்றுவான். ஆனால் ரொம்ப நம்பிக்கையோட உறுதியான ஈமானோட நீங்கள் செய்யணும். நிறைய பேர் இன்றைக்கு தஹஜ்ஜத் தொழுகிறாங்க, ஆனால் என்னுடைய துவா கபூல் ஆகலை அப்படின்னு பல வருடமாக ஒரே துவாவை கேட்கக்கூடியவங்களும் இருக்காங்க. ஆனால் அவங்க பின்னால் ஏதாவது ஒரு தவறுகள் பண்ணக்கூடியவங்களாக இருக்கணும். ஏன்னா அவங்களுடைய ஆடை ஹலாலான ஒரு சம்பாத்தியத்தில் இருக்கணும், அவங்களுடைய உணவு ஹலாலான உணவாக இருக்கணும், அவங்களுடைய காரியங்கள் எல்லாமே பாவம் இல்லாத நல்ல அமல்களை செய்யக்கூடிய ஒரு காரியமாக இருக்கணும். பெரும் பாவத்தை செய்வாங்க, வட்டி வாங்குவாங்க, பொய் பேசுவாங்க, புறம் பேசுவாங்க, இன்னும் நிறைய பெரிய விஷயங்கள் அல்லாஹ் தடுக்கப்பட்ட விஷயங்களை எல்லாம் ஒரு பக்கம் செஞ்சுட்டு ஒரு பக்கம் தஹஜ்ஜத்தில் கேட்பாங்க.
இன்னும் உறவுகளை பிரிஞ்சு கூட வாழ்வாங்க. அதெல்லாமே அவங்களுக்கு ரொம்ப சாதாரணமாக இருக்கும். ஆனால் துஆ கபூல் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணம் உறவுகளை பிரிஞ்சு நம்ம சண்டை போட்டு பேசாமல் இருக்கிறது. இதுதான் இருக்கிறதுல ரொம்ப எளிமையாக மக்கள் பண்ணக்கூடிய ஒரு தவறு. ஆனால் இதற்கு நம்முடைய துஆக்கள் கபூல் ஆகாது. எனவே எந்த இடத்துல தவறு பண்ணுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் கவனிங்க, அதை திருத்துங்க. உங்ககிட்ட தான் இருக்குது உங்களுடைய துஆ கபூல் ஆகிறது. அதனால் உங்களை திருத்திட்டு அல்லாஹ்விடத்தில் அதிகம் இஸ்திக்ஃபார் செய்யுங்க. முதல்ல கொடுத்ததற்கு நன்றி சொல்லுங்க. அதற்கு பிறகுதான் மேற்கொண்டு இந்த அமல்களை எல்லாம் நம்ம செய்யணும். இந்த அமல்களை எல்லாம் அதிகமாக நம்ம பிரியப்பட்டு செய்யக்கூடிய அமல்கள் தான். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோட இந்த வசனத்தை நீங்கள் ஓதுங்க. நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் கவனிச்சுட்டு நீங்கள் ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஓதிய நிமிஷம் உங்களுடைய துஆ கபூலாகும், உங்களுக்கான நற்செய்தி தேடி வரும். எனவே இந்த சிறந்த ஆயத்தை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்ம சேனலோட ஜாயின் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.